வாழ
தொண்டர்களை நாங்கள் நாங்கள் அருள் தருவாய் கலைமகளே.
நாங்கள் வாழ வாழ தொண்டர்களை நாங்கள் வாழ
நாங்கள் வாழ
அருள்வாய் கலைமகள.
நாங்கள் வாழ
நாங்கள் வாழ
ஏழை பொங்கலாக வந்தோரேகா தொண்டரை நாங்கள் வாழ
வந்தருள்வாய நாங்கள் வாழ
அருள் தருவாய் கலை மகளே.
கலைமகளே
இந்த ஐயனார்களை வாழ
கலைவாட
இருந்ததவும் பெருமையானே இந்த பாதாள அரக்கனுக்கு மூன்று விரல் நன்னாரே ஆண்டவன் சிவபெருமான் முடிக்க வரம் கொடுப்பார் வாங்கிய வரம் பெருமையாரே
பெருமையாலே அரக்கனுக்கு சிவபெருமான கொடுப்பான பெருமையாலே
அழிக்க எண்ணுகரம் சிவனாரை சிவனாரை அழிக்க எண்ணி அவன் மூன்று கரமேறானடுது
சிவனாரைய அழிக்க தானடுது
பகவான் திருவடியினோடி நீட்டுவான்.
வாழா
அப்படி நீட்டின திசைகளெல்லாம்
திசைகளெல்லாம்
ஆனங்கொடித்து எரிகிறையா
எரியோதையா
அந்த அரக்கனுக்கு நான் பயந்து
தான் பயந்து
ஆண்டவன் அமரரெல்லாம்
அமரரெல்லாம்
அந்த கருணரங்கி மலையோரம்
மலையோலோ
அந்த தேவாதி தேவர்களை
தேவர்களை
ஒரு நந்தவன தோட்டமாக
தோட்டமாக
தேவர்களை பிறவி செய்து
பிறவி செய்து
இந்த ஆலைதழ் கொண்ட பூவாகவே
கொண்டு
அந்த சிவரளி பூவதியிலே
புகழில
அங்க பிரம்மனை உருவாகி சிவரளி பூவினுள்ளே
உருவாகிய பூமியிலுள்ள
பூமியினுள்ளே சிவபெருமாள் போய் மறைந்தான் போய் மறைந்தான்.
சுமரளி பூமியிலுள்ள பூமியிலுள்ள பூமியிலுள்ள
அந்த சிவனார் மறைந்த வேளை மறைந்த அரளி வன தோட்டத்திலே அண்டவனாய சிவனாரும் அறையவும்
மறையவும்
அதனால அரக்கன் எண்ணுகிறான், இந்த அரக்கனை அழித்தாலொழிய ஆண்டவனை அழித்தாலொழிய நாமல் கைலாசம் போகலாகாது.
என்ன என்ன எண்ணுகிறார்? ஆகாய்
இந்த அரக்கனை சங்காரம் அழிக்க வேண்டும் என்று எம்பெருமான் மாயவன் ரகுராமனை மனதார எண்ணது.
வேணுமென்று ஆ எண்ணுகிறார்.
அப்படி எண்ணினான் வாருங்கள்.
என்ன
அரளி வனத்திலே இருந்து கொண்டு ஆண்டவனாய சிவன் தன் அத்தானாய ஸ்ரீமந்த நாராயணனை மனதார எண்ண அரளி வனத்திலே இருந்து கொண்டு எம்பெருமாளை மனதார எண்ணுகிறார்.
ஆ சிவபெருமான் ஆ எண்ணுகின்ற வேளையில் ஆ எண்ணுகிறார்
ஆண்டவன் எண்ணினார், ஈசனாய சிவன் என் அத்தானாய ஸ்ரீமந்த நாராயணனை மனதார எண்ணுகிறார்.
எண்ணுகிறார். ஆமா ஆ எண்ணுகிறார்.
எப்படி எண்ணுகிறான்?
எப்படி
ஆண்டவன் சிவனை மனதார எண்ணுகிறான்.
ஆ எண்ணுகிறார்.
கடல் நடுவே விழுந்த சதுர்வேதம், கடல் நடுவே விழுந்த சதுர்வேதம் தன்னை காப்பதற்கே கொண்டு அவதாரம் மச்ச அவதாரம். அசுரர்கள் கொடுமைக்கு முடிவாதும், அசுரர்கள் கொடுமைக்கு முடிவாதும் எங்கள் அர்ஜுனனே உந்தன் அவதாரம் அவதாரம். பூமியை காத்திட ஒரு காலம், பூமியை காத்திட ஒரு காலம் நீ புனிந்தது மற்றோர் அவதாரம், வாராக அவதாரம். நாராயணாயனும் திருநாமம், நாராயண திருநாமம் நிலைநாட்டியதும் ஒரு அவதாரம், நரசிம்ம அவதாரம். மாவலி சிறந்தன்னில் கால் வைத்து, மாவலி சிறந்தன்னில் இந்த விண்ணும் மண்ணும் அளந்த அவதாரம், வாமன அவதாரம். தாய் தந்தை சொல்லே உயரே, தாய் தந்தை சொல்லே உயரே என காட்டியதும் ஒரு அவதாரம் பரசுராமன் அவதாரம். ஒருவனுக்கே உலகில் ஒரு தாரம், ஒருவனுக்கே உலகில் ஒரு தாரம் என் உயர்வினை காட்டிய அவதாரம் ராமன் அவதாரம். ரகுகுலம் கொண்டது ஒரு ராமன், ரகுகுலம் கண்டது பலராமன் பலராமன். அடக்குமுறை வழி நெறிகாக்க, அடக்குமுறை வழி நெறிகா அடைந்தது மட்டும் ஓர் அவதாரம் அண்ணன் அவதாரம். விதி முடிந்ததென மதி இழந்ததென விதியின் பயனே உருவாக மதி இழந்தவரும் நெறி இழந்தவரும் உணரும் வண்ணம் தெளிவாக இன்னல் ஒழித்து பொய்யாக எடுக்கிறேன் ஒரு அவதாரம் கல்கி அவதாரம். திருமால் பெருமைக்கு நிகரேது உந்தருவடி நிழலுக்கு இணையேது. பெருமானே உந்தன் திருநாமம் பத்து பெயர்களில் விளங்கும் அவதான் பெருமாள் பெருமைக்கு நிகரேது நிகரேது நிகரேது.